அண்ணன் கமலஹாசன் பேசுறது சும்மா கதை இல்லை, வரலாற்றை சொல்றார். அவர் படத்தை நீ ஓட விட மாட்டேங்கிற. அவனுடைய கேஜிஎஃப் ஒன்னாவது பகுதியும் ரெண்டாவது பகுதி.
டைட் போ, டைட் போ, டைட்டு போடா. ஆ போதும் போதும் போதும். ஐயோ ஓய்டா ஓய்டா. யாருப்பா? இருப்பா, வரேன்ப்பா, இருப்பா, ஒரு நிமிஷம். போதுமாண்ணா? ஆ போதும், விடு. சென்டர் வச்சுக்கோ, சென்டர் வச்சு.
ஒரு மாவீரனின்
ஆ.
பெரும் வரலாறாக வர இருக்கிற padaiyaanda maaveeraa என்ற திரைக்காவியத்தினுடைய இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழாவில்
ம்
பங்கேற்றிருக்கிற
ரொம்ப டைட்.
என்னுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஊடக உறவுகள்,
கம்மியாக இருக்கு பேண்ட். வைஃபை வைஃபை
வாழ்த்தி அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய அண்ணன்கள் இயக்குனர் வி சேகர் அவர்கள்,
இப்போ தான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணேன். ஆன் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரி.
என்னுடைய அன்பு அண்ணன் சிவசக்தி பாண்டியன் அவர்கள், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய நீதியரசர் ஐயா கலையரசு அவர்கள், என் அன்பு தம்பி சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். padaiyaanda maaveeraa என்ற படைப்பை படைப்பதற்கு காரணமாக இருந்த தயாரிப்பாளர்கள் அவர்களுக்குத்தான் இதிலே பெரும் நன்றியும் வாழ்த்துக்களையும் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதிலே பெருமுயற்சி எடுத்த என் அன்பிற்கினிய சரவணராஜ், என் அன்பு தம்பி கிருஷ்ணமூர்த்தி, எங்கள் ஐயா குமாரதேவன், குரல் குரல் அமுதன், மதிப்பிற்குரிய ஐயா உமாதேவன், கிரியாடெக் பாஸ்கர் அவர்கள், பரமேஸ்வரி குமரேசன், எல்லாவற்றுக்கும் மேலாக இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்த பசுமை தாயகம் என் அன்பிற்கினிய கண்ணன் அவர்கள், வாழ்த்திவிட்டு சென்றிருக்கிற என் பாசத்திற்குரிய தம்பி வழக்குரைஞர் பாலு அவர்கள், கேலி சித்திரத்தின் மூலம் சிந்திக்க வைக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட என்னுடைய அன்பு இளவல் பாலா அவர்கள், பாட்டு வெளியிட வேண்டும் என்று என்னுடைய தம்பி கௌதமன் எனக்கு அனுப்பியிருந்தார். அதை பாடல் காட்சியை பார்த்து இவ்வளவு சிறப்பாக நடன அமைப்புகள் வந்திருக்கிறதே, இது யாருன்னு அப்ப தெரியல, அதுல யாரு அதை செஞ்சதுன்னு தெரியல. மேடைக்கு வந்தது என்னுடைய அன்பு தம்பிகள் இருவரை நான் பார்த்த பிறகு, தினேஷ் ஸ்ரீதர் இருவரையும் பார்த்த பிறகு அதுக்கு காரணம் அவர்கள் இருவரும் தான் எனக்கு தெரிய தெரிஞ்சது. அது தினேஷ் கூட நான் பணியாற்றியிருக்கிறேன். இளம் வயதிலேயே மிகச்சிறந்த திறமையை கொண்ட ஒரு நடன இயக்குனர். அதே போல தம்பி ஸ்ரீதர் அவர்கள் சண்டை காட்சி மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது. padaiyaanda maaveeran அப்புறம் சண்டை இல்லாமல் எப்படி? தம்பி சில்வா அவர்களை நான் விண்ணூர்தி நிலையத்தில் சந்தித்தேன். அவர் எனக்கு ஒரு வியப்பு தான். சண்டை கலைஞர்கள் எல்லாம் ஏதோ முரட்டுத்தனமா இருப்பாங்க அப்படிதான் எல்லாரும் நினைச்சிட்டு. அன்னைக்கு விண்ணூர்தி நிலையத்துல பார்த்து கையில ஒரு புத்தகத்தோட வந்திருந்தாப்புல. தம்பின்னா அது நந்தனார் சரித்திரத்தை வச்சிருந்தாப்புல. அது அவர்கிட்ட சொன்னேன், இதுக்கு முன்னாடி நாங்க எங்க அப்பா மணிவண்ணன்ட்ட வேலை செய்யும்போது சூப்பர் சுப்பராயன் அவர்கள் அதுல நடன இந்த சண்டை இயக்குனராக இருப்பாங்க. நாங்க ரொம்ப அன்பா இருப்போம். எப்ப பார்த்தாலும் தோள் மேல கை வச்சுட்டு அந்த பயிற்சியை கொடுத்துட்டு வந்து சங்க இலக்கியங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி எல்லாத்தையும் பேசுவாங்க. இது எப்படி மாஸ்டர் அப்படின்னு, பகலெல்லாம் அடிக்க வேண்டியது, இரவெல்லாம் படிக்க வேண்டியது. அவரை பார்த்தா இன்னைக்கு பேசுனா அவர் அளவுக்கு இந்த இலக்கியங்களை பேசுறதுக்கான ஒரு பெரிய பெரிய தமிழ் அறிஞர்களையே வியக்கிற அளவுக்கு பேசுவார். அதுக்கப்புறம் என் தம்பி கையில ஒரு சண்டை இயக்குனர் கையில புத்தகத்தை பார்த்தது எனக்கு ரொம்ப வியப்பா. செல்வாவை நான் ரொம்ப பாராட்டினேன். சரி, அது இல்லை, இப்படி சிறந்த கலைஞர்களால உருவாக்கப்பட்டிருக்குது. அதுல ஒளிப்பதிவு ரொம்ப நேர்த்தியா இருந்துச்சு. இப்ப என் தம்பிகிட்ட கேட்டேன் யாருன்னா கோபி ஜெகதீஸ்வரன் சொன்னாப்புல. இசையமைப்பாளர் அது அவர் தான் இந்த விழாவின் நாயகன். அவர் தம்பி ஜி பிரகாஷ் இளம் வயதிலேயே நூறு படங்களை தொட்ட ஒரு சாதனை. ஆமா, நூறு படங்களை தொட்டார்.
அப்ப அந்த அசூரன் படம் வந்து படத்தை பார்க்கும்போது அதன் பின்னணி இசை வந்து மிகச்சிறப்பா செய்திருப்பார். அந்த காட்சிகள், அது அந்த சண்டை காட்சிகள் இதெல்லாம் நகரும் போது அந்த வயதுல இவ்வளவு ஆளுமையா அவர் செய்யறது ரொம்ப திறமை. அப்ப நானும் என் தம்பி மாதவனும் நடிச்ச ஒரு படம் இருக்குது. அது அந்த படத்துல அப்பதான் இவரை நேர்ல சந்திக்கிறேன். இசை இவர் தான், அந்த ஜி பிரகாஷ் தம்பி தான். அப்புறம் நாங்க ரொம்ப நெருக்கமானது காரணம் மொழி பற்று, இனப்பற்று, இனமான உணர்வு தான். ரொம்ப நெருக்கமா இருந்தோம். அப்புறம் அவரு பாடல்கள் எல்லாரும் செஞ்சிருவாங்க, பாடல்களை எல்லாரும் செஞ்சிருவாங்க. ஆனா அந்த திரைக்கதை நகர்வுக்கு பின்னணி இசையை கொடுத்து அதை தூக்கி நிறுத்துறதுங்கிறது பேராற்றல். அது இந்த நிலத்துல நம்முடைய இசை இறைவன் அப்பா இளையராஜாவுக்கு இணையா இன்னும் எவனும் பிறக்கல. அந்த அதுக்கப்புறம் அந்த தலைமுறையில் தம்பி ஜி வி பிரகாஷ் ஒரு பெரிய கெட்டிக்காரர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி ஒரு சிறந்த படைப்பாளர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல பின்னணி இசை சாம் சாம் அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே நான் சில படங்கள் பார்த்திருக்கேன், சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற கலைஞராக இருக்கார். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான் என்கிறார் எங்க புரட்சி பாவலர். அதுதான் முக்கியம். அவருக்கு ஏற்க கன்னடருக்கு தமிழிலிருந்து இந்த கன்னட மொழி வந்ததுங்கிறது ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. அண்ணன் கமலஹாசன் பேசுறது சும்மா கதை இல்லை, வரலாற்றை சொல்றாரு. அது ஏற்றுக்கிற ஏத்துக்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் படத்தை நீ ஓட விட மாட்டேங்கிற. ஏன்? நான் உன்னுடைய கேஜிஎஃப் ஒன்னாவது பகுதியும் ரெண்டாவது பகுதியும் இங்க சுதந்திரமா ஓட விட்டல, அதுக்கு பரிசு. இப்ப நீ தான் கிழிக்க முடியும், எங்களுக்கு கிழிக்க முடியாதா? நீ தான் தடுக்க முடியும், எங்களுக்கு தடுக்க முடியாதா? முடியும். ஆனா நாங்க செய்யல. ஏன்? தமிழனின் பேரன்பும் பெருந்தன்மையும் மாண்பும். படத்திலே அவனோட பகையை காட்டுறது. படத்திலையா? படத்துல குடிக்கிற நீர்ல இதுலயாமா? இதுல இல்லாம பகை எப்படி இருக்கு பாருங்க. உங்க படம் வராது, உங்க படம் ஓடாது. போ. தமிழிலிருந்து வந்தது கன்னடம் என்பதை ஏற்க முடியாத அவர்கள் அவர்கள் தமிழை ஏற்கல, தமிழை ஏற்கல, தமிழை தமிழிலிருந்து வந்ததுங்கிறது ஏற்கல. ஒரு தலைவருக்கு தமிழையே ஏற்கல, தமிழையே சனியன் ஒழிக்கணும்ன்றல்ல, தமிழை சனியனை ஒழிக்கணும்னு சொன்னவரை தமிழர் தலைவராகவும் தந்தையாகவும் கொண்டாடுற ஒரு இனம் உலகத்திலே கேடுகட்ட மானங்கட்ட இனம் தமிழன் தான். அவங்க மொழியவே ஏற்க மாட்டேங்கிறான், அதுல இருந்து வந்ததுன்னு ஏற்க மாட்டேங்கிறான். அவரை நான் தலைவனா ஏற்கணுங்கிறத இப்படி ஒரு உலகம், இப்படி ஒரு சமூகம் எங்கே இருந்து கேட்பாருங்க. இதுதான் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீட்டுக்கு மின் இணைப்பு ஏன் கொடுத்தாய், எரிவாயு இணைப்பு எதுக்கு கொடுத்தாய், குடும்பத்தை ஏன் கொடுத்தாய், வாக்காளர் உரிமை எதுக்கு கொடுத்தாய், வரி எதுக்கு வாங்கினாய்? பதிலையே.
அது நீர்நிலை ஆக்கிரமிப்பு. அப்ப எட்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சு நாலு கல்லறை கட்டி படுக்க வச்சிருக்கல கடற்கரை, அது கடல் நீர்நிலை ஆக்கிரமிப்பு இல்லையா? இதை இடி என்று சொன்ன நீதிமன்றம் அதை கட்டு என்று சொல்கிறது. என்ன நீதி? என் தாயின் ஈரக்குலை ஏன் இருக்கிறாய்? மீத்தேன் ஈத்தேன் ஆடு மாட்டு கழிவில் எடுக்க முடியும், மக்கிய இலைதலை கழிவில் எடுக்க முடியும், மனித கழிவிலை எடுக்க முடியும் என்ற இயற்கையின் வாய்ப்பு இருக்கும் போது எதுக்கு என் பூமி தாயின் ஈரக்குலையை இதயத்தை அறுக்கிறாய் என்று கேள்வி கேட்பவன் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவனா? எதிரானவனா? போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை குடியேற்றி விட முடியும், மீள மீள் குடியேற்றம். ஆனால் நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி நீ தோண்டி எடுத்த அறுபத்தி ஆறு ஏக்கரில் மறுபடியும் மக்களை குடியேற்ற முடியுமா? சொல்லு, நீ குடியேற்ற முடியுமா? வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை என்று சொன்னீர்கள், இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலை வாய்ப்பு கொடுத்தீர்கள், ஒருவன் கூட தமிழன் இல்லை. போராடியவன் நானும் எங்கள் சின்னையா அன்புமணி மட்டும்தான். அந்த இடத்துல ரெண்டே பேர் தான் கேட்டான். எவன் கேட்டான் அந்த நாட்டுல? நிலம் என்னது, வளம் என்னது? நான் நிலத்தை கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணி வேற இடத்துக்கு போனேன், வேற யாவது எனக்கு இருக்கா? இல்ல. இதை எதிர்த்து போராடினால் நிலம் இழந்தால் வளம் இழப்போம். நாங்கள் சொந்த நாட்டிலே அகதியாக விரட்டப்படுகிறோம். இங்க வீடு இடிக்கிறாய் ஆக்கிரமிப்பு என்று, அறுபது ஆண்டுகளாக குடியிருந்தவனை வீட்டை இடிக்கிறாய் ஆக்கிரமிப்பு என்று. அவன் ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தாங்கிற கேள்விக்கு அவரிடத்திலே பதில் இருக்கிறது. நான்காம் தமிழ் சங்கம் விட்டு தமிழ் வைத்தவன். கப்பல் ஓட்ட என் பாட்டனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடையாக கொடுத்த கொடை வள்ளல் என் தாத்தன் என் பாட்டன் பாண்டித்துரை தேவனுக்கு வள்ளல் பாண்டித்துரை தேவனுக்கு சிலை எங்கே? ஒரு வளைவுல சுற்றுலா மரப்பாச்சி பொம்மை தண்டி வச்சிருக்கான். பார்க்கும் போது நெஞ்சு வெடிக்கும். ஒரு தமிழ் மகனுக்கும் அடையாளம் இல்லை, அழிக்கப்பட்டிருக்கான். அப்படி மறைக்கப்படக்கூடாது ஒரு மாவீரனின் வரலாறு, அழிக்கப்பட்டு விடக்கூடாது. இந்த வருங்கால தலைமுறைக்கு அவன் பாடம், அவனுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக படிப்படையாக இருக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட ஒன்றுதான் padaiyaanda maaveeraa. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நீங்க பார்க்கிறது குருவை சாதி வெறியன் என்று, நாங்கள் பார்க்கிறது அவன் சமூக சமத்துவத்திற்கு போராடியவன் என்று. ஆனால் ராமசாமி ஐயாவை சொல்லும் போது பெரியார் என்று சொல்ல வேண்டும், தந்தை பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்கிறீர்கள். யாராவது ஒரு பெருந்தலைவர் காமராஜ், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், நேர்மையின் நேர்வடிவம் கக்கன், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி, அப்படி யாராவது சொல்றீங்க சொல்றது உண்டா? யாராவது நீங்க கேட்டது உண்டா? இல்ல விவாதங்கள்ல பொது மேடைகள்ல மபொசி ஏன் சிலம்ப செல்வர் மபொசி சொன்னால் நாக்கு சுருக்கிக்கிறோமா? இது ஆட்டம் காட்டிட்டு இருக்கா. இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு தெரியும் இந்த ஆட்டம் எல்லாம் என்னன்னு தெரியும்ல, பார்க்க தானே போறோம் நாங்க. எங்க அண்ணன் உமாதேவி கோச்சுக்காம இருக்கணும். அது தெரியாது பாருங்க, பழைய முன்னாள் முன்னாள் என் கட்சிங்கிறாங்க, அது என்னாலும் நம்ம கட்சி தான். கவனத்துல வச்சுக்கணும். என்ன கணேஷ்?
இது கணேசல ரொம்ப இளம் வயதிலேயே சட்டமன்ற உறுப்பினராக வந்த என் தம்பி, நல்ல கல்வியாளன், ரொம்ப திறம்பட இயங்கக்கூடிய இது. எங்க ஐயாவினுடைய கனவை அந்த இளம் வயதிலே சுமந்து சென்று இன்று சின்னையாவினுடைய செல்ல பிள்ளையாக இருந்து அவருடைய கனவையும் தூக்கி சுமக்கிற ஒரு இளைய அரசியல் தலைமை. அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். என்னுடைய ஆறுயிர் இளவல் என் உயிர் தம்பி கௌதமன், அவருக்கு துணை நின்ற என் தம்பி பாலமுரளி, என்னுடைய தம்பிகள், நடன சண்டை இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய என் உயிர் சொந்தங்கள் எல்லோரும் என் அன்பு தம்பி கௌதமனுடைய இந்த சிறந்த படைப்பாக வரக்கூடிய padaiyaanda maaveeraa என்ற அந்த படத்திற்கு பெரும் ஆதரவையும் வரவேற்பையும் கொடுத்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அது தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தருடைய பிறவி கடமை. அதை உணர்ந்து நீங்க செய்வீர்கள் என்று நான் உங்களை பேரன்பு கொண்டு வேண்டுகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நிறைந்த அன்பும் நன்றியும் வணக்கமும்.